2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
தமிழகத்தில் கடந்த நவம்பர் 4ஆம் தேதி முதல் டிசம்பர் 14ஆம் தேதி வரை எஸ்ஐஆர் எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியை தேர்தல் ஆணையம் நடத்தியது. எஸ்ஐஆர் பணிக்கு முன் தமிழகத்தில் 6,41,14,587 வாக்காளர்கள் இருந்தனர். எஸ்ஐஆர் பணிகள் முடிந்து டிசம்பர் 19ஆம் தேதி தமிழக வரைவு வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. நிரந்தரமாக முகவரி மாறிய 66 லட்சம் பேர், இறந்து போன 27 லட்சம் பேர், இரு இடங்களில் ஒரே நபரின் பெயர் கொண்ட 4 லட்சம் பேர் என மொத்தம் 97,37,832 வாக்காளர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டது. இதன் மூலம் தமிழகத்தின் வாக்காளர் எண்ணிக்கை 6,41,14,587 5,43,76,755 குறைந்தது. முகவரி மாறியதால் பெயர் நீக்கப்பட்டவர்கள், புதிய வாக்காளர்கள் தங்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வசதியாக தேர்தல் ஆணையம் தமிழகத்தில் டிசம்பர் 27, 28 மற்றும் ஜனவரி 3, 4 ஆகிய தேதிகளில் சிறப்பு முகாம்களை நடத்தியது. பட்டியலில் விடுபட்ட வாக்காளர்கள் முகாம்களில் பங்கேற்று படிவம் 6 பூர்த்தி செய்து கொடுத்தனர். அரசியல் கட்சிகளின் முகவர்களும் வாக்காளர்களிடம் படிவம் 6 கொடுத்து பூர்த்தி செய்து வாங்கி BLO எனப்படும் வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் சமர்ப்பித்தனர். ஆன்லைன் மூலமும் விண்ணப்பங்களை அளிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. விடுபட்ட வாக்காளர்கள், புதிய வாக்காளர்கள் தங்கள் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதற்கான கடைசி தேதி ஜனவரி 18 என தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. நேற்றுடன் கால அவகாசம் முடிந்தது. நேற்றைய நிலவரப்படி தமிழகத்தில் 13.03 லட்சம் பேர் தங்கள் பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்க்க விண்ணப்பித்திருந்தனர். இறந்தவர்களின் பெயர்களை நீக்க கோரி 35,000 விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டுள்ளன. புதிய விண்ணப்பங்களை பரிசீலித்து புதிய வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலில் சேர்க்கப்படும். வருகிற பிப்ரவரி 17ஆம் தேதி தமிழக இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதனிடையே பெயர்களை சேர்க்க மேலும் கால அவகாசம் வழங்க வேண்டும் என அரசியல் கட்சிகளும் மக்களும் கோரிக்கை விடுத்திருந்தனர். அதை ஏற்று வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க வரும் 30ஆம் தேதி வரை அவகாசம் அளித்து தலைமை தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.